தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். செப்டம்பர் மாதத்திலிருந்து நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தப்படும் என்று அமைச்சர் MRK Panneerselvam சட்டப்பேரவையில் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்கிட கேட்கலாம். சிவா, வணக்கம். இது குறித்தான விவரங்கள்.
நெல்லுக்கு வழங்கப்படக்கூடிய உயரிய ஊக்கத்தொகையான இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திலிருந்து விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்று அமைச்சர் MRK Panneerselvam சட்டப்பேரவையில தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையின்படியும் மத்திய அரசு உயர்த்தக்கூடிய ஊக்கத்தொகை, அதனைத் தொடர்ந்து மாநில அரசு உயர்த்தக்கூடிய ஊக்கத்தொகை என ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நெல்லினுடைய குவிண்டால் விலைக்கு வழங்கப்படும் என்பதை ஏற்கனவே தமிழக அரசு அரசு மூலமாக அதனை அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அந்த அறிவிப்பையே தற்போது சட்டப்பேரவையில அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam அறிவித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் வேளாண் உழவர் நலத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தரமான வேளாண் இடுபொருட்களை விவசாயிகளுக்கு வழங்குவதற்காக இருபத்தி ஐந்து கோடியே மூன்று லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், அதே போன்று ரசாயன உரங்களுடைய தரத்தினை ஆய்வு செய்வதற்காக உரக்கட்டுப்பாட்டு ஆய்வகம் ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் வேளாண் விளைபொருட்களுடைய அறுவடைக்கு பிறகு ஏற்படக்கூடிய இழப்பினை குறைத்து சேமிப்பு காலத்தை நீட்டிக்கக்கூடிய வகையில திசையன் விலை மானாமதுரையில குளிர்பதன கிடங்கு நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். அதே போன்று தரமான விதைகள் உள்ளிட்ட வேளாண் இடுபொருட்களை விவசாயிகளுக்கு அருகாமையிலேயே கிடைக்க வைக்கக்கூடிய வகையில மூன்று கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டு சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளையும் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அறிவித்திருக்கிறார். இதில் விவசாயிகளுக்கு நெல்லுக்கு வழங்கக்கூடிய உயரிய ஊக்கத்தொகையான இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் முதல் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் இருப்பு வைக்கப்படும் என்று அவர் அறிவித்திருப்பது தற்போது அண்மை செய்தியாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவா.